கொடுத்து கொடுத்து கரம் செவந்த இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்களின் இதய தெய்வம் இந்தியாவின் இரும்பு மங்கை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புரட்சி தமிழர் எதிர்கட்சி தலைவர் வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே யார் பிரதமர் என்று நிர்ணயிக்கும் இடத்தில் இருக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை நாணை கிணங்க நடந்து கொண்டிருக்கும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு ஏற்றி நடத்திக் கொண்டிருக்கும் கொங்கு மண்டல தளபதி பதினோரு தொகுதிகளில் பதினோரு தொகுதியையும் வென்றெடுத்து பின்னங்கால் பிடரி நடிக்க ஓட ஓட விரட்டி அடித்து எங்களை போன்ற எளியவருக்கெல்லாம் பரிந்துரை செய்து எடப்பாடியார் அவர்களுக்கு எடுத்து கூறி ஐம்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வட்டக்கழக செயலாளராக இந்த உறுப்பினராக சேர்ந்து இந்த கட்சியில வட்டக்கழக செயலாளராக சேர்ந்தார் அவர் இறந்து இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு ஐம்பத்தோரு வருஷம் முன்னாடி சேர்ந்து ஒரு சாதாரண வட்டக்கழக செயலாளருக்கு அன்றைய புரட்சி தலைவர் வந்து தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அது அதிமுக தான் நடக்கும் அதுக்கப்புறம் அம்மா அவர்கள் அண்ணன் சூரியது போல் எனக்கு பெயர் சூட்டி எனக்கு பெயர் சூட்டி இருபத்தி ஆண்டுகள் கழித்து மாநில செயலாளர் அம்மா அவர்கள் பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னா அதுவும் அதிமுக தான் நடக்கும் அப்புறம் இன்னைக்கு என்னை பாராளுமன்ற உறுப்பினராக பரிந்துரை மாண்பு எஸ் பி வேலுமணியன் அவர்கள் உழைப்பிற்கும் விசுவாசத்திற்கும் புரட்சி தமிழர் அவர்களும் எடுத்துரைத்து எனக்கு இந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றால் எத்தனையோ கூட்டத்தில் அறிமுக கூட்டங்கள வேட்பாளர் கூட்டங்கள் இருந்திருக்கேன் என்னை வந்த உங்கள் அனைவருக்கும் எஸ் பி வேலுமணியன் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒண்ணும் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போய்க்கிறேன் வாட்ஸ்அப் செய்தி சமூக வலயத்தில் பார்த்தேன் கரூர்கார் ஒருத்தர் வந்திருக்கிறார் நம்ம ஊர்ல கேண்டேட்டா நிக்கிறக்கு கேக்குறாங்க செய்தியாளர்கள் எல்லாம் பேசுறாரு அவர் என்ன பண்றாரு திமுக பத்தி பேசுறாரு திமுக வேட்பாளர் பத்தி பேசுறாரு நம்ம வேற மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வச்ச புரட்சி தலைவரோட பேரோன்னு நினைச்சு பயப்பட்டு சொல்லாம இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல மீடியா நண்பர்களா இருக்கிறீங்க அவர்கிட்ட கேளுங்க ஏனுங்க கரூர்ல இருந்து வந்து கோயம்புத்தூர் நிக்கிறீங்களே அதனால கோயம்புத்தூர் வேட்பாளர் பேர சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க கரூர்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது உள்ளூர் காரனுக்கு உண்மை தெரியும் அதனால தான் கோயம்புத்தூர் வரலாம்னு நினைக்கிறாரு கோயம்புத்தூர் காரங்க கரூரோட விவரமான ஆட்கள் இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்தில் படிச்ச எந்த அளவு எனக்கு உண்மையு தெரியல நேத்தா படிச்ச எனக்கே ஒரு சிந்தனை என்னடா இது இப்படி ஒரு செய்தி வந்திருக்கேன் ஏன்னா ஒரு கரூர் கார் ஜெயில இருக்கிறாரு அந்த கரூர்கார ஜெயிலிருந்து வரணும்னா இங்க ஒரு கரூர் ஜெயிக்க வைக்கணும் ஒரு வீக்கான திமுக போட்டா மட்டும்தான் இந்த கரூர்கார வெளியே வருவாரோ அப்படின்னு வாட்ஸ்அப் படிச்ச உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது அதனால நான் சொல்றது ஒன்னே தான் பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன் இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு முப்பத்தாறு வயசுல என்ன போர் இளைஞர்களுக்கு இங்க இருக்கிற அண்ணன்மார்கள் எடப்பாடி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காருனா ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்க வேட்பாளர் நாங்க இல்ல இங்க வேட்பாளர் நாங்க இல்ல இங்க வேட்பாளர் புரட்சி தமிழரன் திட்டமும் எங்கள் அண்ணன் மாண்புமிகு எஸ் பி வேலுமே அண்ணன் அவர்களும் ஆனா அவங்க வேட்பாளராக இருந்தாலும் எங்களை நம்பியோ யார நம்பி அவங்க எங்களுக்கு சீட்டு கொடுக்கல எங்க முன்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர்களாகிய உங்களை நம்பி தான் கொடுத்திருக்காங்க எப்ப கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து எங்களுக்காக கண்டிப்பாக நீங்க எல்லா வேலை செய்யணும் நாங்கள் கட்சிக்காக விசுவாசம் வந்திருக்கோம் உங்களை அணுகி இருக்கிறோம் உங்களை நம்பி இருக்கிறோம் கண்டிப்பாக அண்ணன் அவர்களின் தலைமையில அண்ணன் கூறும் அனைத்தையும் கேட்டு மாபெரும் வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை பேரை சொல்ல வேணாம் நினைச்சேன் அவரு தான் பயப்படுறாரு நம்மளும் பயப்படுறோம் நினைச்சிட போறாரு அவருக்கு ஒரு சவால் கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க என்ன மொழியில வேணா பேசலாம் உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க பாஜக நிர்வாகியில கூட கூப்பிடுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார் நீங்கள் தயாரா தயார்னா தயார்னா நேரம் நாள் இடம் குறியுங்கள் வருகிறேன் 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 அண்ணாமலை நின்னா ஒன்றரை லட்சம் ஓட்டுன்னு சொன்னாங்க வித்தியாசத்தில் ஜெயிப்போம் இல்ல வேற யாராவது நின்றிருந்தாதான் இருந்தாதான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம் ஏன்னா கடந்த ஒரு வருஷமா புரட்சி தலைவி அம்மாவை பற்றியா இருந்தாலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அளவிற்கு நம்ம கட்சிக்கார உணர்வுகளை புண்படுத்திட்டு நம்ம கட்சி கோட்டையான கோயம்புத்தூர்ல எஸ் ஜெயிக்க என்ன கோட்டையில் கண்டிப்பா விடமாட்டோம் எனவே எங்கள் அனைவருக்கும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்திலே என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் வாய்ப்பளித்த எடப்பாடியார் அவர்களுக்கும் பரிந்துரைத்த அண்ணன் அவர்களுக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழகத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும் வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன் அண்ணாமலை ஐ அம் வெயிட்டிங் தேங்க்யூ